ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஓ எக்ஸாமுக்கு வந்து இன்னைக்கு வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறதா சொல்லியிருந்தோம். ஸோ வெற்றிகரமாக இன்னைக்கு வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. ஸோ அதில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி 10 கொஸ்டின்ஸில் தமிழ் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ தமிழை பொறுத்தவரையிலும் நம்மளுக்கு ஸோ கிட்டத்தட்ட 15லேருந்து 16 கேள்விகள் கேட்கப்படுதா நம்ம வந்து சொல்லப்படுதுங்க. அதில் டெய்லி 10 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு ஒரு பக்கம் வந்துட்டு இருக்கும். ஒரு பக்கம் உங்களுக்கு வந்து சிலபஸ் வைஸாக வந்து மெட்டீரியல்ஸும் கொடுத்துருவேன். அதாவது என்ன இதுக்கு ரெண்டுத்துக்கும் வேரியேஷன் அப்படின்றத நான் தெளிவுபடுத்திடுறேன். ஸோ மெட்டீரியல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பாயிண்ட்ஸும் வந்து நான் கொடுக்குறாப்புல இருக்கும். ஆனால் அந்த டெய்லி 10 கொஸ்டின்ஸில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எதெல்லாம் வந்து கொஸ்டின் கேட்கலாம், ஆல்ரெடி இது கொஸ்டின் வந்திருக்கும், அந்த பாயிண்ட்ஸ்லாம் வந்து இந்த டெய்லி 10 கொஸ்டின்ஸில் கொடுப்பேன். ஸோ உங்களுக்கு அது வந்து ரொம்ப பயனுள்ளதாக வந்து இருக்கும். அதன் அடிப்படையில் இன்னைக்கு நம்ம டெய்லி 10 கொஸ்டின்ஸில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அது மூலம் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடிய பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டே இருக்கும். சரிங்களா? சரிங்க. ஸோ நம்மளோட டெலிகிராம் குரூப் இருக்குது, அதுலேயும் வந்து நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் இருக்கும், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, நாங்கள் ஒரு 10 கொஸ்டின்ஸ் வந்து கொடுக்க போகிறோம். ஒரு கொஸ்டின் வந்து உங்களுக்கான கேள்வியாக கொடுக்கப்பட்டிருக்கும். அதுக்கான ஆன்சர் நீங்கள் வந்து கமெண்ட்ல சொல்கிற போல இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருந்தா அப்படியே நீங்கள் வந்து எடுத்து பாருங்க. 18 கீழ்கணக்கு நூல்களில் உள்ள நீதி நூல்களின் எண்ணிக்கை. ஸோ நம்மளுக்கு சிலபஸை பொறுத்தவரையிலும் 17 கீழ்கணக்கு நூல்கள் கொடுத்துருக்காங்க. அதில் நீதி நூல்களோட சிறப்புகள் அப்படின்றத நம்மளுக்கு சிலபஸில் கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம மொத்தம் இருக்கக்கூடிய நீதி நூல்களோட எண்ணிக்கை எத்தனை அப்படின்றத வந்து உங்களுக்கான கேள்வி. ஸோ அப்போ 18 கீழ்கணக்கு நூல்களில் இருக்கக்கூடிய நீதி நூல்கள் எத்தனை? சூப்பர். இதுக்கான ஆன்சர் நீங்கள் உடனே எடுத்துட்டு இருப்பீங்க. டி தான் இதுக்கான ஆன்சர். ஸோ 11 நீதி நூல்கள் வந்து காணப்படுதுங்க. 11 நீதி நூல்கள் வந்து காணப்படுது. ஓகேங்களா? அப்போ டி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். 11 நீதி நூல்கள் வந்து காணப்படுது. அடுத்து 18 கீழ்கணக்கு நூல்களில் உள்ள அகத்திணைகளில் பொருந்தாதது எது? ஸோ அகத்திணைகளில் பொருந்தாம இருக்கக்கூடிய அந்த நூல் எது அப்படின்றதான் வந்து உங்களுக்கான கேள்வி. ஸோ அகத்திணை நூல்கள் புறத்திணை நூல்களில் வந்து பொருந்தாம இருக்கக்கூடிய நூல் எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்ன வருங்க? களவழி 40. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஐந்திணை 50, திணைமொழி 50, கைநிலை, திணைமாலை 150, திணைமொழி 50, இது எல்லாமே வந்து பார்த்தோன்னா அகநூல்ல வரக்கூடியது. ஆனா களவழி 40 அப்படின்றது வந்து பார்த்தோன்னா புறநூல், புறத்திணையில வரக்கூடியது 18 கீழ்கணக்கு நூல்கள்ல. அப்ப அதனால இதான் வந்து பொருந்தாம இருக்கும். ஓகேங்களா? சரிங்க. அப்ப இதான் இதுக்கான. ஸோ அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து களவழி 40. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பொருந்தா இணை எது? ஸோ இங்க வந்து நூல்களும் அதனோட நூல் ஆசிரியர்களும் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல எது பொருந்தாம இருக்குன்னு பார்த்தா ஆன்சர் எடுங்க பார்க்கலாம்.
சூப்பர். நான்மணி கடிகை அப்படின்னா விளம்பி நாகனார், கரெக்டு தாங்க. அப்போ ஏ கரெக்டா இருக்கு. இன்னா 40 அப்படின்னா கபிலர், இதுவும் கரெக்டு தான். இனியவை 40 அப்படின்னா பூதஞ்சேந்தனார், இதுவும் கரெக்டு தான். திரிகடுகம், திரிகடுகம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நல்லாதனார். திரிகடுகம் என்னதுங்க? நல்லாதனார். ஓகேங்களா? ஸோ அப்போ இங்கே எல்லாமே வந்து சரியாக தான் இருக்குது. நான் வந்து டைப் பண்ணுறப்போ வந்து தவறாக டைப் பண்ணிருக்கிறேன். ஓகேங்களா? இங்கே வந்து கனி மேதாவியார் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணணும்னு நினச்சேன், இது டைப்பிங் மிஸ்டேக். ஓகேங்களா? ஸோ அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்குது. ஆனால் இதுக்கான ஆன்சர் நான் கொடுத்துருந்தா டீன்னு கொடுத்துருக்கணும். இருந்தாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, இங்கே எல்லாமே சரியாக இருக்குது. நான்மணி கடிகைனா விளம்பி நாகனார், இன்னா 40னா கபிலர், இனியவை 40னா பூதஞ்சேந்தனார், திரிகடுகம் அப்படின்னா நல்லாதனார், ஏலாதி அப்படின்னா தான் கனி மேதாவியார். ஓகேங்களா? ஸோ இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து தவறானது எது? மறுபடியும் பாருங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் நீங்கள் எடுத்துருவீங்க, நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன். ஆசாரக்கோவை, ஆசாரக்கோவையோட ஆசிரியர் வந்து பெருவாயின் முள்ளியார். ஆசாரக்கோவையோட ஆசிரியர் வந்து பெருவாயின் முள்ளியார், இது கரெக்டு தான். பழமொழி, ஸோ பழமொழி 400 நூலோட ஆசிரியர் வந்து மூவாதியார் வரக்கூடாதுங்க, முன்றுறை அரையனார் வரணும். யார் வரணும்? முன்றுறை அரையனார் வரணும். அப்போ இங்கே எது தவறா இருக்கு? இதுதான் தவறா இருக்கு. அப்போ பி தான் இதுக்கான ஆன்சர். ஏன்னா மூவாதியார் அப்படின்றது எந்த நூல் அப்படின்னா ஐந்திணை 70, ஐந்திணை 70ஓட நூல் தான் வந்து மூவாதியார் வரணும். சிறுபஞ்ச மூலம் அப்படின்னா காரியாசான், இது கரெக்டு தான். நாலடியார் சமண முனிவர்கள், இது கரெக்டு தான். அப்ப பி தான் இதுக்கான ஆன்சர். 10 பாட்டும் 8 தொகையும் டேஷ் நூல்கள் ஆகும். ஸோ 10 பாட்டும் 8 நூல்களும் 8 தொகை நூல்களும் டேஷ் நூல்கள் என அழைக்கப்படுகின்றன. சூப்பர். மேல் கணக்கு நூல்கள், ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். 10 பாட்டும் 8 தொகை எப்படி அழைக்கப்படுது அப்படின்னா மேல் கணக்கு நூல்கள், 17 மேல் கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஏன்னா அது வந்து சங்க நூல்கள் காலத்திலே வந்து தோன்றதால இது வந்து மேல் கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் சங்க நூல்களுக்கு பின் தோன்றிய இந்த 18 நூல்கள் தான் 18 கீழ்கணக்கு நூல்கள்னு சொல்லுவாங்க. இதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து 18 கீழ்கணக்கு நூல்களில் பெரும்பாலானவை டேஷ் நூல்களாகும். 18 கீழ்கணக்கு நூல்களில் பெரும்பாலான நூல்கள் வந்து எந்த நூல்களாக காணப்படுது? நம்ம ஃபர்ஸ்ட் கொஸ்டின்லேயே பார்த்துட்டோம். சூப்பர். எல்லாமே நீதி நூல்கள், பெரும்பாலான நூல்கள் நீதி நூல்களாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் சி அறநூல்கள் ஆகும். என்னதுங்க? அறநூல்களாக தான் வந்து காணப்படுது. அடுத்து ஏழாவது கேள்வி, நாய்க்கால் சிறுவிரல் நன்கணியார் ஆயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பெனும் இவ்வரி இடம்பெறும் நூல் எது? நாய்க்கால் சிறுவிரல் நன்கணியார் ஆயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பெண்ணாம் இவ்வரி இடம்பெறக்கூடிய நூல் எது?
சூப்பர். எதுங்க? ஏதான் இதுக்கான ஆன்சர், நாலடியார். நாலடியார்ல தான் இந்த வரி இடம்பெறுது. ஸோ நாய்க்கால், நாயோட விரல்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நெருக்கமாக இருக்கும் ஒன்னோட ஒன்று. ஆனால் அப்படி நம்மளா கூட நெருக்கமாக இருந்தாலும் ஈயோட கால் அளவு கூட நம்மளுக்கு வந்து உதவ மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நட்பை பற்றி சொல்லியிருப்பாங்க. நாலடியார்ல தான் வந்து சொல்லப்பட்டிருக்கும். ஏதான் இதுக்கான ஆன்சர். இது ரொம்ப முக்கியமான கேள்வி, ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. வேளாண் வேதம் என அழைக்கப்படும் நூல் எது? வேளாண் வேதம் என அழைக்கப்படும் நூல் எது? சூப்பர். எதுங்க? நாலடியார். நாலடியார் தான் வந்து வேளாண் வேதம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அழைக்கப்படுதுங்க. நாலடி 400, நாலடி 400 என அழைக்கப்படும் நூல் எது? சூப்பர். எது? அதே நாலடியார் தான் நாலடி 400 அப்படின்னு அழைக்கப்படுது. அப்ப நாலடி 400 வேளாண் வேதம் ரெண்டுமே நாலடியாருக்கான அந்த வேறு வேறு பெயர்கள் தான். நாலடியார் எத்தனையாக பகுக்கப்பட்டுள்ளது? நாலடியார் வந்து எத்தனையா வந்து பகுத்திருக்காங்க அப்படின்னா நாலடியாரும் வந்து பாத்தீங்கன்னா ஸோ திருக்குறள் போலவே 3 பால்களா வந்து பகுக்கப்பட்டுள்ளது. அறம், பொருள், இன்பம் அப்படின்ற 3 பாற்களா வந்து பகுக்கப்பட்டுள்ளது. அப்ப பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கான 10 கொஸ்டின் பார்த்துட்டோம். இதை அப்படியே வேகமாக ஒரு ரிவிஷன் கொடுத்துறேன் பாருங்க. ஸோ 18 கீழ்கணக்கு நூல்களில் 11 நூல்கள் நீதி நூல்கள். இதில் அகத்திணையில பொருந்தாது கலவை 40, ஏன்னா அது புறநூல். இதில் பொருந்தாமல் இருக்கிறது எதுவுமே எல்லாமே சரியா இருந்தது. இதில் தவறா இருக்கிறது வந்து பழமொழி, ஏன்னா பழமொழி நூலோட ஆசிரியர் வந்து யார் வரணும்? ஸோ முன்றுறை அரையனார் வந்திருக்கணும். பி தான் தவறா இருக்கு. 10 பாட்டும் 8 தொகையும் மேல் கணக்கு நூல்கள்னு அழைக்கப்படும். 18 கீழ்கணக்கு நூல்கள் பெரும்பாலானவை அறநூல்கள் தான். நாய்க்கால் சிறுவிலர் நன்கணியார் ஆயினும் இவர் இடம்பெறக்கூடிய நூல் வந்து நாலடியார். வேளாண் வேதம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய நாலடியார். நாலடி 400 அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய கூடிய நாலடியார். நாலடியார் எத்தனை பாக்களா பகுக்கப்பட்டுள்ளது அப்படின்னா 3 பாக்களா வந்து பகுக்கப்பட்டுள்ளது. ஓகேங்களா? சரிங்க. இந்த வீடியோக்கான உங்களுக்கான கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படும் நூல் எது? ஸோ இதுதான் உங்களுக்கான கேள்வி. திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படக்கூடிய நூல் எது அப்படின்றத உங்களுக்கான கேள்வி. 4 ஆப்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. எல்லாம் வெயிட் பண்ணுங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோ போடுறப்போ இதுக்கான ஆன்சரை சொல்லிட்டு தான் நான் நெக்ஸ்ட் 10 கொஸ்டின்ஸ் போடுவேன். ஓகேங்களா? ஸோ இதே போல தான் நம்ம சிலபஸ் வைஸாக வந்து தமிழ் உங்களுக்கு வந்து டெய்லி 10 கொஸ்டின்ஸ் ஒரு பக்கம் போக போகுது. ஸோ இது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you guys. இதுக்கான ஆன்சரும் கமெண்ட்ல சொல்லுங்க.